Very very dangerous mans and Radhakrishnan MKR and Maruthamani, very dangerous length hose and coupling. என்ன ஒண்ண காத்திருக்காங்களோ?
கீழே தண்ணியை ஊத்தி விட்டாயா?
ஈயம் பூசுறது, ஈயம் பூசு, ஓட்ட ஓடுது அடப்பு, ஈயம் பூசுறது.
ஏற்கனவே முண்டை தொண்டை அடைச்சு தானே இருக்கு. தொண்டை அடைச்சிருக்கு, அடப்பு அப்பதான் அதை எடு.
ஓட்ட ஓடுது, ஈயம் பூசுறது.
மைக்கில் பேசுங்க ப்ரோ.
ஈயம் பூசுறதுக்கு இருக்கா இது சாமியா?
ஆமா, பழைய விளங்காத அண்டா ஒன்று இருக்கு, பூசிட்டு போறீங்களா?
நான் அண்டாவா இருந்தாலும் பூசுவேன். குண்டு.
என்னது? பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
பொலம் சொல்லிடுவேன்.
வரப்புல தள்ளி விட்டேன்னா வலிக்கிட்டே 8 நாளைக்கு எந்திரிக்க மாட்டேன். அவன் மூஞ்சியை பாருங்கத்தா பொம்பளை ஆளுகள்லாம்.
கீழே தண்ணியை ஊத்தி வச்சிருக்க, வழுக்குதியா?
மழை ஈரத்துல நடு ரோட்ல நட்டுவாக்களி நிற்கும் பாரு.
எவ்வளவு வழுக்குது?
அண்ணே இவளுக்கு ஒரு துண்டை போடுங்கண்ணே, இதை கொண்டு போய் எடைக்கு போடு.
ஈயம் பூசணுமா? ஓட்ட ஓடுது, ஈயம் பூசு.
ஐயா பூசுறதுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க ப்ரோ, நீ மூடுங்க.
கண்டன கட்ட அமுக்கு, கைக்கு ரெண்டு அமுக்கு. Done, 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 done.
Jaya, அவன் என்ன தெரியுமா சொல்றேன்? உன் ஜெராக்ஸ் மிஸ்ஸில் அவன் காப்பியை விட்டு எடுக்கலாம்ன்றேன்.
என்ன காப்பி?
விளங்காத தக்காளி மேலே வச்சுட்டு ஒண்ணு.
இப்ப எதுக்கு வைக்கிறா தெரியாத கிட்ட சொல்லி கொடுக்க மாட்டியா?
எங்கே எங்கே எங்கே
எங்கே அவள், எங்கே மனம்
அடே தோற்றத்துக்கு துண்டுலின்னு சொன்னா கெடுத்து விட்டு போயிடாத.
பாடுதே அவளா ஓடி வா.
இருத்த. ஆமா, உன்னிகிருஷ்ணன் கச்சேரியில் 8 நாள் பாடினவ உன் தொண்டை மயிறு நீ. இங்கே பப்புனாக நடித்து கொண்டிருக்க அன்பு அண்ணன்
இங்கே பப்பனாக நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு அண்ணன்
கேரிய பற்றி அறிக்கமில்லை சொல்லு.
கரியப்பட்டு சொல்லுது.
அங்கன போய் சப்பிட்டு போறியா? என்னடா சொல்ற? கேரிய பற்றி அறிக்கமில்லை. மருதுகன் ஆனந்த ரேடியோ மாநில செய்தி அறிக்கை. நாட்டில் பல இடங்களில் இது போன்று பல. காரியப்பட்டி அருகாமல்ல மருதங்குடி மண்ணின் மைந்தன் அண்ணன் ஏ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துறார். ஒரே வாங்கம்
வரே வா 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 வா. என்னமோ சொல்ல வர.
வலம்புரி கேட்டரிங் சர்வீஸ் பாசத்துக்குரிய அன்பு உறவுகளே, இந்த புண்ணிய பூமியிலே, இந்த புண்ணிய தலத்திலே, இந்த திருக்கோயில் ஆலயத்திலே 6 நாட்களாக தொடர்ந்து இளைஞர் சார்பாக இங்கே அன்னதானம். ஆமாம், இளைஞர் கிராம பொதுமக்கள் அத்தனை பேர் ஒத்துழைப்போடு அன்போடு அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது 6 நாளா. இதில் வலம்புரி கேட்டரிங் சர்வீஸ் ஒடப்பங்குளம் என அன்பு உறவுகள் சிறப்பாக சமையல் செய்ததுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். வலம்புரி கேட்டரிங் ஒடப்பங்குளம். இங்கிட்டு வாவேன்,
6 நாளா கறிதானா?
இருடா தொடரட்டும். சாப்பிட்டவங்கெல்லாம் சொன்னாங்க நல்லா இருக்குன்னு.
நல்லா இருந்துச்சு, செவரோட்டியத்தையும் காணோம்.
நன்றி சொல்லு. தொடரட்டும் ப்ரோ. வலம்புரி
எங்களுக்கெல்லாம் செவரொட்டி இருக்க முடியும் வார்த்தை இல்லையே.
ஏய்
நன்றி சொல்றப்ப மயிறு மேனே நன்றி சொல்லுவே. அப்படியே பெரிய நம்ம மாட்டுத்தாவணியில் வசக்கானா தேடுற மாதிரி தேடி இருக்க.
ஆமாப்பா, 1.5 பவன் செயினை போட்டாங்க, பெரிய நன்றி சொல்லணும். போடா.
தலைவா தலால் எங்க இருந்த தலைவா?
மரியாதையா இருந்துக்கடா மணிகண்டா. நீ எத்தனை நாள் எங்க இருந்து போ கேட்க, அவன் எத்தனை நாள் அவன் 4 வாரம் பிடிச்சிக்கிட்டு ஊருக்கு போனேன்னு.
இதுக்கு எல்லாமே காரணம் தங்கப்பாண்டி தான். ஏவி விட்டுக்கிட்டே இருக்கேன்.
தங்கப்பாண்டி ஏவி விடுவியா? ஏய் உன் கேமரா கலட்டா தங்கப்பாண்டி கலட்டே மைய தூக்கிட்டு இங்க இருந்து எரியவா. ஏய் அப்பா சொல்லி வச்சிருக்க தங்கப்பாண்டியை சொல்லி வச்சிருங்க. இல்லைன்னா நீங்க கோதுராம பூரா கோக்கத்துல உள்ள இருப்பீங்க. பூரா பலம் வருதா? வரட்டும் தங்கப்பாண்டி கேமரா நனையட்டும் நனையட்டும் நனையட்டும். ஓடு எல்லா பேரும் ஓடு. நான் வந்துட்டேன்னா யாருங்க வர?
மேகங்கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து மழை காத்து குளிரானது நானா நானா மேகங்கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து.
எல்லாரும் மேடைக்கு வா, எல்லாரும் மேடைக்கு வா, எல்லாரும் மேடைக்கு வா.
வா வா வரலாம் வா
வா வா வா. நனையாத, யாரும் நனையாத. சேரலாம், நான் சேர கொண்டுட்டு வாப்பா.
வாங்க வாங்க வாங்க, சும்மா வாங்க வாங்க ஐயா வாங்க அம்மா வாங்க.
அத லாரி டிரைவர்,
காட்சிகள் ஆரம்பம். டிக்கெட் 3 ரூபா.
லாரி டிரைவர்
எங்களது சர்க்கஸ் காட்சிகள் ஆரம்பம். குரங்கள் சோறு கொண்டு போவதும் யானை வெட்ட போடுவதும் காட்சிகள் ஆரம்பம் ஆரம்பம்.
கிரிகாலன் சோ
ஆரம்பம் ஆரம்பம்.
மேஜிக் ஷோ.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எங்களை எல்லாம் இந்த hello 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 mic setting number 1. ஏய் மழை பெய்யுதுன்னா வீட்டை போட்டு போங்கப்பா. ஏன் இப்படி போட்டுக்கிட்டு கொடையை தான் பிடிச்சிக்கிட்டு
அண்ணே அண்ணே புரு புத்ரு புத்ரு பேமெண்ட் சத்ரு
என்ன? ஏய் காதெல்லாம் கொடுத்துருவாங்க, காது கொடுக்காம போயிருப்பாங்களா? மழையில் நனையாதப்பா. இன்னைக்கு நடந்துருவாங்க, நாளை தடுமூட பிடிச்சினா வேலை ஓட்டி வாங்கணும். போய் வீட்டில் போய் படுங்கப்பா. கொடை கொண்டு வரலையா? போக மாட்டேங்க, தெரியும் நீங்க போக மாட்டேங்குது. எங்களுக்கெல்லாம் பொன்னாடைப்படுத்தி கௌரவப்படுத்தி விழா கமிட்டியர்களுக்கும் கிராமத்தர்களுக்கும் எங்களை இந்த உலகமெல்லாம் கவரக்கூடிய எங்களை எல்லாம் உலகத்துக்கு காட்டக்கூடிய அன்பு தம்பிகள் யூடியூப் சேனல் கண்டிலான் தங்கப்பாண்டி காடமங்கலம் முருகன் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றியான வணக்கம். வணக்கம். பழம்
மழை வந்துருச்சு,
அதுதான் வந்துருச்சு.
பூமி தான் நனைஞ்சிருச்சு,
பூமியும் தான் நனைஞ்சிருச்சு.
சாமி கும்பிட்ட நேரம் நமக்கு நல்ல நாளாம் பிறந்துருச்சு. அந்த வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி போனாலும் போடி புதுக்கோட்டை போயல தாண்டி.
ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் ஓடி புதுக்கோட்டை போயல தாண்டி.
போறாம போறாம.
அம்மா பொழந்து தள்ளிட்டீங்க, நான் போறாம போட்டுறேன். என்ன கை உடிச்சு குளுக்கிறதுக்கு போறாமையா?
நாங்க எப்படி செஞ்சோம் அது மாதிரி நீங்களும் செய்யுங்க.
என்ன செஞ்சீங்க?
ஏன்
ஏன் என்ன
இப்ப நான் ஏன் வெறுநாய் மாதிரி விழுகிற? என்னதான் சொல்ல வராத சொல்லும் போத.
தெரியல, கலவை அல்லனா அடிக்கணும்ன்றேன் நான் செவத்தை தேய்க்கிறாடா.
தேய்ச்சு மட்டக்கம்பு போட்டு மணியாத்த போட்டு சுத்தணும்.
ஐயோ, எச்சி தெரிக்காம பேச உன்னை பிச்சு புடிய பிச்சு பாத்துக்க.
எச்சு புளுச்சு புளுச்சுன்னு அடிக்கத்தான் செய்யும்.
இது மட்டும் குறையவே மாட்டேங்குது கருமை.
ஐயோ, இந்த மைக்கை கெடுத்தே விட்டேன் நாசமா போக.
ஓ ஏ
தண்ணி கருத்திருச்சு, அட தவள சத்தம் கேட்டிருச்சு, ஊரும் ஒடுங்கிருச்சு, நாம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
ஏ தண்ணி கருத்துருச்சு புலதவள சத்தம் கேட்டுருச்சு.
போதும் போதும், 100 ரூபா சேர்த்தாரு எங்கிட்டு வா. பெட்டியில் விழுகுதா? கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வாசிக்கலாமாப்பா? ஒரு ரெண்டு ரச்சு உள்ள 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 ஒத்துமையாயிருச்சு புள்ள, ஒத்துமையாயிருச்சு. நாடுது ரெண்டு இருச்சு ராஜாத்தி, நாடுது ரெண்டு இருச்சு ராஜாத்தி.
திரண்டுருச்சு ராசாத்தி
மலையில நாடகத்தை பார்க்க தன ராஜாத்தி.
ஊரு திரண்டுருச்சு, ஒத்துமையும் ஆயிருச்சு, ஒத்துமையும் ஆயிருச்சு. நாடு திரண்டுருச்சு ராசாயி.
ஆகா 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 ஆகா. என்ன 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 என்ன
ஆளு எட்டத்துல இருந்தாலே ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
என்னது?
ஆள் வீட்டு பக்கத்துல வந்து நான் என்ன பண்றது?
இங்க இருக்கவங்க தலிக்கங்க, கேமரா உலகம் பூரா பார்க்கறது, கெடுத்து விட்டுறாதீங்க. அப்ப நாளைக்கு கோசுராம கிராமத்தில் நாடகத்தை காணாமன்னு எங்களை கேட்கக்கூடாது ப்ரோ. ஹலோ விழா கமிட்டி ஐயா, இதுல பூரா உள்ள அடைக்க முடியுமா?
கொஞ்சம்
உள்ள போயிடாதே ப்ரோ. ஏ இது வீம்புக்கு விழுகிற அந்த மொட்டை மண்டை பூரா அறாய போறேன்.
ஐயோ ஐயோ, உள்ளனா உள்ள போயிடாம.
எப்பா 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 சாமி, மழை நனையாதப்பா சாமி. ஏறி வா சாமி, மேலே ஏறி வா.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா அந்த தடியடு,
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஓ போறா பேரா கொஞ்சம் தடியோடு.
தடியை எடுக்க இல்ல பொடிய பறக்க விட்டா தாத்தா போதுமாங்கோத்தா. ஏ தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா அந்த தடியடு.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, பேரா பேரா கொஞ்சம் தடியடு.
முக்கிய அறிவிப்பு, பெரிய மழை வரக்குள்ள அந்த காரு வண்டியெல்லாம் எடுத்துட்டு அங்கிட்டு போயிருங்க. அப்புறம் பதிஞ்சுக்கிட்டுனா 4 நாள் ஆகுமாப்பா.
ஏ ஆமாடா, அது ஆமாண்ணே.
காரெல்லாம் எடுத்துட்டு போயிரு. சரியாடா?
பதியாதா? ஆமா, தடம் போட்டிருக்காங்கண்ணே. பதியா நம்ம காரு பதிஞ்சிருப்பா, நாசமா போக போடா.
தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணீர் ஏதாவர பூத்திருச்சு மாமா தாவேணி.
தந்தானே தாமரப்பூ புள்ள தள்ளாடும் தண்ணீரே. தந்தானே தாமரப்பூ புள்ள
இது வேற எனக்கு மழையில மழை வருது.
ரெண்டு நாளாவே
ஏ குண்டா, ஏய்
மழை வருதுடா.
மழை வருது, அதுவே ஒரு கடுப்பு. அதுக்கு மேல கடுப்பை காட்டுறியா?
ஐயோ என்னமோ ஒரு மாதிரி வருதே.
இப்படி அளவிட்ட உள்ளே போயிட்டு இப்படின்ற
ஏய் என் மாமி செய்யற மாதிரி உன்னால செய்ய முடியுமா?
அது செய்ய முடியாது.
ஓ ஏ
ஓ எஸ் ஓ
ஒத்துக்க ஒத்துக்க, இல்லைன்னா உன்னை பிச்சை எப்படியே பாத்துக்க.
ஒத்துக்க ஒத்துக்கம்மா ஒரு.
ஒத்துக்க வச்சுக்கவா எடுப்புல, இந்த பச்சை கிளி சுத்துது என் மடிப்புல.
பாடுதான் அப்படி பாடுற.
வச்சுக்க வச்சுக்கமா இடுப்புல உன் பச்சைக்கிளி சுத்துது என் கிடக்குல.